திருப்புகழ் நானூத்தி தொண்ணூத்தி மூன்று. எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம். இனி உனது அபயம் எனது உயிர் உடலும் இனி உடல் விடுக முடியாது. கழுகொடு நரியும் எரிபுவி மரலி கமலனும் மிகவும் அயர்வானார். கடன் உனது அபயம் அடிமை உன் அடிமை கடுகி உன் அடிகள் தருவாயே. விழு திகழ் அழகி மரகத வடிவி விமலி முன் அருளும் முருகோனே. விரிதலம் எரிய குலகிரி நெறிய விசை பெரு மயிலில் வருவோனே. எழு கடல் குமுற அவுணர்கள் உயிரை இரை கொளும் அயிலை உடையோனே. இமையவர் முனிவர் பரவிய புலியூரினில் நடம் மருவு பெருமாளே. கடன் உனது அபயம் அடிமை உன் அடிமை கடுகி உன் அடிகள் தருவாயே. எழுகடல் குமுற அவுணர்கள் உயிரை இரைகொளும் அயிலை உடையோனே. புலியூரினில் நடம் மருவு பெருமாளே. சிறப்புற்று விளங்கும் அழகி விழு திகழ் அழகி மரகத வடிவி மரகதமணி போன்ற நிறமுடைய அழகி குற்றம் இல்லாதவள் ஆகிய உமையம்மையார் ஈன்றருளிய முருகனே. விமலி முன் அருளும் முருகோனே. பரந்த இடமான கடல் பூமி என்பவை எரிய குலம குலமலைகள் ஏழும் நெறிந்து தூளாக குலகிரி நெறிய விரைவை உடைய வேக மிகுதி உடைய மயிலின் மீது வந்தவனே. விசை பெருமயிலில் வருவோனே. ஏழு கடல்களும் கொந்தளிக்க அசுரரின் உயிரை உணவாக கொண்ட வேலை உடையோனே. இரை கொளும் அயிலை உடையோனே. அவுணர்கள் உயிரை இரை கொளும் அயிலை உடையோனே. தேவரும் முனிவரும் போற்றி வணங்கிய சிதம்பரத்தில் நடனமிடும் பெருமாளே. துன்பம் அளிக்கும் ஏழு பிறவிகள் என்ற அவதார தோற்றங்கள் ஏழு கடல்களின் மணலை அளந்து பார்க்கின் அது என்ன அளவோ அந்த அளவை விட அதிகமாய் உள்ளவை. என்னுடைய உயிரும் உனக்கே அடைக்கலமாகும். இனியும் நான் பிறவி எடுத்து உடலை அழிய விட என்னால் முடியாது. கழுகு, நரி, தீ, மண் என்பவை என் உடலை உண்டு தளர்ந்து விட்டன. கூற்றுவன் என் உயிரை பறித்து தளர்ந்து விட்டான். நான்முகன் எனக்கு பல பிறவிகளை படைத்து தளர்ந்து விட்டான். எனக்கு கடன் உனக்கு அடைக்கலமாவதே. அடிமை பூண்டதும் நின்னிடமே. நீ விரைந்து வந்து எனக்கு நின் திருவடிகளை தந்தருளுவாயாக. கடன் உனது அபயம் அடிமை உன் அடிமை கடுகி உன் அடிகள் தருவாயே. விரைந்து வருவாயே. விரைந்து வந்து நின் திருவடிகளை தருவாயே. தந்து என்னை ஆட்கொள்வாயாக என்று வேண்டியவாறு கடல்கள் ஏழு உப்புக்கடல், தேன்கடல், கருப்பஞ்சாற்றுக் கடல், தயிர்க்கடல், நெய்க்கடல், பாற்கடல், நன்னீர்க்கடல். சூரபத்மன் முருகனுக்கு மயிலாக வருவதற்கு முன்னம் இந்திரனே மயில் ஊர்தியாக விளங்கினான்.